பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முழுசா சந்திரமுகியாக மாறி இருக்கிற துர்காவை பார் அப்படின்னு சொல்ற மாதிரி முழுமையாக திமுகவின் கொத்தடிமையாக மாறி இருக்கின்ற அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பற்றி தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். என்னடா பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறோம் அப்படின்னு பாக்குறீங்களா? உண்மையிலேங்க நாம எதை வேண்டுமானாலும் கடந்து போகலாம். கருணாநிதி அவர்களுக்கு புனிதர் பட்டம் கட்டுவதையும், ஈழ விடுதலையில் புலிகள் கொல்லப்பட்டதை அதற்கும் கருணாநிதிக்கும் சம்பந்தம் இல்லை என்று இன்று சப்பக்கட்டு கட்டுவதையும் உண்மையில் நம்மளால் ஏற்க முடியாது. நீங்க இதுக்கு முன்பு தமிழ்நாட்டு அரசியலில் எண்ணற்ற விடயங்களை பேசியிருப்பீங்க, அதையெல்லாம் பார்த்து கடந்து சென்றோம். கருணாநிதி அவர்களுக்கு நீங்க வெள்ளை பெயிண்ட் அடிக்கிறத ஒருபோதும் ஏற்க மாட்டோம்.
1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
அண்ணன் இதுக்கு முன்பு பல உருட்டுகளை உருட்டி இருப்பாரு, பல விதமா தமிழ்நாட்டு அரசியலை பேசியிருப்பாரு, அதையெல்லாம் நம்ம கடந்து செல்கிறோம். ஆனால் இன்றைக்கு இப்பொழுது அவர் ஈழ விடுதலை பற்றி, புலிகளை கொன்று குவித்தது பற்றி கருணாநிதி அவர்கள் புனிதமானவர் அப்படின்னு பேசுவதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
உள்ளபடியே நான் அதிர்ந்து போனேன். எப்படி இப்படியெல்லாம் இவர்கள் முள்ளிவாய்க்கால் இனக்கொலைக்கு கலைஞர்தான் காரணம் என்று உலகம் முழுவதும் பரப்பிவிட்டார்கள்.
அண்ணன் அதிர்ந்து போறாருங்க. அண்ணன் வந்து மிகப்பெரிய அளவுல மன வேதனை அடைகிறாரு. எதனாலன்னா, புலிகள் கொன்று குவிக்கப்பட்டது பற்றியோ இல்ல ஈழ விடுதலை கிடைக்காமல் போனது பற்றிலாம் இல்ல, ஆனால் அந்த பழியை கொண்டு வந்து ஒரு புனிதர், ஒரு மா மனிதர் அவர் மீது போடுறீங்களேப்பா, அதை கேட்கும் போது என் நெஞ்சு பதபதைக்குதுப்பா, இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி அண்ணன் கருணாநிதிக்காக கண்ணீர் சிந்துகிறார். அந்த மொத்த பழியை எடுத்துட்டு வந்து கருணாநிதி மேல போடுறீங்களேங்க, அது ஒரு 22 நாடுகள் சேர்ந்த இனப்படுகொலை. மொத்த நாடுகளும் சேர்ந்து செஞ்சுச்சுங்க. எப்படி இந்த தீவிரவாதத்தை ஒழிக்கலாம்னு சொல்லி அமெரிக்கா தலையிட்டு மற்ற நாடுகள்லாம் தலையிட்டு செய்யப்பட்ட அது ஒரு இனப்படுகொலை. அந்த 22 நாடுகள் சேர்ந்து செய்ததற்கு ஒரு புனிதமான தலைவர், ஒரு மா மேதை, தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி கருணாநிதி அவர்கள் மீது நீங்கள் பழி போடுவது ஏற்புடையதா? தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்க வேண்டாமா அப்படின்னு நம்மளை பார்த்து கேள்வி எழுப்புறாரு. இப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே தெரியாது. தமிழ்நாட்டு மக்கள் அதாவது கண்ணை மூடி காதை பொத்தி மௌனித்து இருக்கணும். எதுவுமே கருணாநிதி மீது பேசக்கூடாது. கருணாநிதி புனிதர் என்று போற்றணும். அதைத்தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் விரும்புகிறார்.
கலைஞர் இந்தியாவில் பல மாநிலங்களும் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், அவ்வளவுதான். வெளிவிவகார கொள்கையில் ஓரளவுக்குத்தான் அழுத்தம் கொடுக்க முடியும்.
ஏங்க, கலைஞர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல ஒரு முதலமைச்சருங்க. இந்தியாவுக்கு வெளியுறவுத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு மாநிலத்தின் முதல்வர் எப்படி வந்து இங்க வந்து இனப்படுகொலை தடுத்து நிறுத்த முடியும்? எந்த அடிப்படையில இதை கேட்கறீங்க? கொஞ்சமாவது நம்மளுக்கு அறிவு இருக்க வேண்டாமா? நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டாமா? கருணாநிதி மீது நம்ம குற்றம் சாட்டும் போது இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணுங்க. அதை விட்டுட்டு கருணாநிதி மீது பழி சுமத்துவதை மட்டுமே நம்ம நோக்கமா வச்சிருக்க கூடாது. அண்ணன் சொல்றது நியாயமானதான். நான் என்ன கேட்கிறேன்னா, இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்கு, அங்க யாரும் தமிழர் தலைவர்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை ஆளலை.
மற்ற மாநிலங்கள்ல தமிழர்கள் வந்து முதலமைச்சராக இல்லை, இவர் தான் நாங்கள் தமிழின தலைவர், நான் தான் தமிழர்களுக்கு பாதுகாவலர், நான் தான் அப்படின்னு சொல்லி எங்களை ஏமாற்றி ஆண்டு கொண்டிருந்தது கருணாநிதி அவர்கள்தான். கருணாநிதி ஆட்சியின் காலகட்டத்தில் தான் புலிகள் மிகப்பெரிய அளவில் படுகொலை செய்யப்பட்டார்கள். இதனாலதான் நாங்கள் கேட்கிறோம். இப்போ இன்னொரு விடயம், கருணாநிதியால முடியாதுங்க. கருணாநிதி ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், அவரால் எதுவுமே செய்ய முடியாது. அவர் ஒரு வக்கற்ற ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருந்தார் தமிழ்நாட்டில். அப்படி கூட நம்ம இதை எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் 2 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்துட்டு காலில் பொண்டாட்டி தலையாண்ட வப்பாட்டி 2 ஏசி மொத்தமா வச்சுக்கிட்டு 2 மணி நேரத்துல உண்ணாவிரதத்தை முடிச்சுட்டு இலங்கையில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னது யாரு? சரிங்களா? இப்ப இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இலங்கையில் போர் நிறுத்தம் ஒரு முதலமைச்சரால் அதை செய்ய முடியாது என்கின்ற போது இவர் ஏன் இந்த நாடகத்தை நடத்தினார்? இந்த நாடகத்தை நடத்த வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
கலைஞரிடத்திலே நேரிலே நாங்கள் பேசுகிற போது, வேண்டுமானால் நாம் கூட்டணியை விட்டு வெளியே வரலாம், ஆட்சியை இழக்கலாம், அவ்வளவுதான் நடக்குமே தவிர யுத்தத்தை நிறுத்த முடியாது. இதுதானே நடைமுறை சாத்தியம், அதை செய்யவும் தயார் என்றுதான் கலைஞரும் இருந்தார்.
எப்படி முட்டு கொடுக்கறது எப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவன் அவரிடத்துல கத்துக்கங்க. அவர் கருணாநிதி அவர்களே அன்னைக்கு மனம் நொந்து வேதனை அடைந்து வெந்து வீணா போனார். அவர் அன்னைக்கு அவர் சொன்னது என்னன்னா, நம்மளால ஒரே ஒரு விடயம் தான் செய்ய முடியும், அது என்னன்னா நம்ம கூட்டணியை விட்டு வெளியில வந்துடலாம். எப்படி கூட்டணியை விட்டு வெளியில வந்துடலாம்? அதையும் செய்வதற்கு கருணாநிதி தயாராக இருந்தார். ஆனா உண்மையிலேயே நீ வந்து உண்மையிலே உனக்கு சொந்த நினைவோடு தான் பேசுறியா? இல்ல சொல்லுங்க, உண்மையிலே மனச்சான்றோட இந்த பாவம் உங்களை சும்மா விடுமா? இறந்து போன புலிகள் மாவீரர்களின் ஆன்மா இன்றும் உயிர்ப்புடன் இருக்கிறது. அந்த ஆன்மா உங்களை சும்மா விடுமா? கொஞ்சமாவது சிந்தித்து பேசுங்கண்ணே. இதெல்லாம் பாவம், இது மிகப்பெரிய இன துரோகம் நீங்க செய்யக்கூடியது. கருணாநிதி அவர்கள் அன்றைக்கு சொன்னாரா? கருணாநிதி ஒரு பக்கம் இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது, இங்க கொத்து கொத்தா மக்கள் கொன்று குவிக்கிறார்கள். அவர் வந்து டெல்லியில போய் தன்னுடைய மகளுக்கும் பேரனுக்கும் மந்திரி பதவி வேணும்னு சொல்லி நின்றார். தன்னுடைய சொந்த குடும்பத்திற்கு மந்திரி பதவி கேட்டு டெல்லியில முகாமிட்டு இருந்தார் கருணாநிதி. யாருக்கும் தெரியாதா? எல்லாரும் இறந்துட்டாங்களா? இனப்படுகொலை நடந்தப்போ இருந்த மக்கள் அனைவரும் இறந்துட்டாங்களா? தமிழ்நாட்டுல என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாதா? இப்படி பேசுவது எப்படி ஏற்புடையது சொல்லுங்க பார்ப்போம். கருணாநிதி அவர்களிடத்துல செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க, அங்க வந்து இனப்படுகொலை நடந்துகிட்டு இருக்கு, கொத்து கொத்தாக மக்கள் கொன்று குவிக்கப்பட்டு இருக்கிறார்கள், நீங்க இப்படி வந்து உங்களுடைய பேர பிள்ளைகளுக்காகவும் மகளுக்காகவும் இங்க வந்து மந்திரி பதவிக்கு தேவடு காத்து கிடக்குறீங்களே அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, சங்க இலக்கியங்கள்ல ஒரு தெருவில் துக்க நிகழ்வு நடந்தால் ஒப்பாரி வைத்தால் இன்னொரு தெருவுல பக்கத்து தெருவுல மங்கள இசை கேட்கும் அப்படின்னு சொல்லி சங்க இலக்கியத்தை காட்டுறாருங்க. அப்படி என்ன சொல்றாரு? இலங்கையில் இனப்படுகொலை நடந்து மக்கள் கொன்று வைக்கப்பட்டால் தமிழக மக்கள் கண்ணீர் சிந்தினால் எங்கள் வீட்டுல வந்து இன்னைக்கு மங்கள இசை கேட்குதுங்க, நாங்க வந்து இன்னைக்கு மந்திரி பதவிக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னார். இப்படிப்பட்ட அநாகரிகத்தின் உச்சத்தை தான் இன்னைக்கு நீங்க புனிதர் பட்டம் கட்டுறீங்க. யாருக்கும் எதுவும் தெரியாது, எல்லாரும் மறந்துட்டு இருப்பாங்க, எல்லாருக்கும் ஒரு மன நோய் இருக்கு, எல்லாத்தையும் கடந்து போயிடுவாங்கலாம் நினைக்காதீங்க.
அது நாம் தமிழர் கட்சியும் சீமான் தம்பிகளும் தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி வெள்ளை பெயிண்ட்லாம் அடிக்கவே முடியாதுன்னு உறுதியா சொல்றேன், அடிக்க முடியாது. அப்படி வெள்ளை பெயிண்ட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் மீதும் கருப்பு சாயம் பூசப்படும், உங்கள் மீது கருப்பு பெயிண்ட் அடிப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இன்றைக்கு புதிதாக கிளம்பியிருக்கிற பல்வேறு அமைப்புகள் தமிழ் தேசியம் பேசுகிறோம் என்கிற பெயரில் தமிழ் தேசியத்தின் உண்மையான எதிரி யார் என்பதை மக்களுக்கு சொல்லாமல் தமிழ் தேசியத்தின் எதிரியே திமுக தான், கலைஞர் தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு.
இங்க புதுசா ஒரு கட்சி வந்திருக்குங்க, அதுதான் அண்ணனுக்கு பிரச்சனை. அந்த கட்சி வர்றதுக்கு முன்பு வரைக்கும் அண்ணனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அண்ணனுக்கு எந்த சிக்கலும் இல்லை, அண்ணன் வந்து எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனால் உண்மையான அரசியலை யாரும் எடுத்து முன் வைக்கல. இப்ப இந்த புதிதாக வந்திருக்க கட்சி அண்ணனுக்கு மிகப்பெரிய குடைச்சலா இருக்கு. அந்த கட்சி என்ன சொல்லுதுன்னா, மற்றது ஏதாவது சொன்னா கூட அண்ணன் தாங்கிப்பாரு, கருணாநிதிக்கு சிலை வைத்தால் உடைப்போன்றாங்க. கருணாநிதி எப்பேற்பட்ட மனிதர்! இன்னைக்கு தமிழ்நாட்டை தூக்கி உச்சத்தில் நிறுத்தி வைத்திருப்பது கருணாநிதி தானே. கருணாநிதியை போய் அவருக்கு சிலை வைக்க வேண்டிய தேவை தமிழ்நாட்டுக்கு இருக்குங்க. அவர் எப்பேற்பட்ட மகானுங்க, அவருக்கு சிலை வைத்தால் உடைப்போம்னு சொல்றாங்க. இது எப்படிங்க ஏற்கிறது? அவருக்கு சிலை வச்சா நாங்கள் உடைப்போம்னு சொல்லலை, அவருக்கு சிலை வைத்தால் நாங்கள் உடைப்போம்னு சொல்லலை. அவருக்கு வந்து அறிவாலயத்துல சிலை வைங்க, அறிவாலயத்துல போய் அவருக்கு சிலை வச்சுக்கோங்க, கோபாலபுரத்துல சிலை வைங்க, இல்லைன்னா நீங்கள் உங்கள் அலுவலகத்துல தாய்மண் பத்திரிகை நடத்தக்கூடிய அந்த அலுவலகத்துல கூட சிலை வைங்க. இதை யாரும் எதிர்க்கல. நீ மெரினா பீச்சில் தான் போயிட்டு கடலுக்குள்ள கல்லை கொட்டி கடலை நிரப்பி ஒரு 2 கிலோமீட்டர் சுற்றளவுல உயிரினங்கள் வாழ வழிவிடாமல் சுற்றுச்சூழலை பாதிக்கும் விதமாக நாங்கள் சிலை வைப்போம் என்பதை எதிர்க்கிறோம். இது கருணாநிதிக்காக இல்ல, இது சுற்றுச்சூழலுக்காக. தமிழ்நாட்டில் எந்த பாதிப்பு வந்தாலும் நாம் தமிழர் கட்சி முன்ன வரும். அதிலும் கருணாநிதிலாம் கேவலமான பிறவி. கருணாநிதிக்கெல்லாம் சிலை வைப்பதை நாங்கள் முற்று முதலாக எதிர்க்கிறோம். பேனா சிலை வைக்கணுன்றீங்க, கடல்ல தான் வைக்கணுமா? ஏன் கருணாநிதி வீட்டில் வைக்கக்கூடாதா? அறிவாலயத்தில் வைக்கக்கூடாதா? திமுகவின் தலைவர் கருணாநிதி, ஊழல்வாதி கருணாநிதி, தமிழ்நாட்டில் ஊழலை வித்திட்டவர் கருணாநிதி, நவீன ஊழல்களை ஊக்குவித்தவர் கருணாநிதி. அவருக்கு நீங்க செலவு வைக்கணும்னா உங்க வீட்டில் வைங்கண்ணே. ஆனா உங்க வீட்டில் வைங்க, யாரும் அதை எதிர்க்க போறதில்லை, கேட்க போறதில்லை. பொது இடத்துல பீச்சில் வைக்கிறத நாங்க எதிர்க்கிறோம்.
கருணாநிதி எதிர்ப்பு என்பதை விட கருணாநிதிக்கு எதிரான வெறுப்பு என்பதுதான் இங்கே மிக முக்கியமாக கட்டமைக்கப்பட்டது.
இங்க பல பேருக்கு மன நோய் இருக்குங்க. அண்ணன் மட்டும் தான் இன்னைக்கு தெளிவா இருக்காரு. பல பேருக்கு மனநோய் இருக்கு. என்னது? கருணாநிதி எதிர்ப்புன்ற ஒரு மனநோய் இருக்கு. எப்படி? கருணாநிதி எதிர்ப்புங்கிற ஒரு மனநோய் இருக்கு. தெலுங்கு எதிர்ப்பு, கருணாநிதி எதிர்ப்புன்ற ஒரு மனநோய் இருக்கு. அதிலும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு உண்மையை ஒத்துக்கிறார். நானும் ஆரம்ப கட்டத்துல தேர்தல் அரசியலில் நிற்பதற்கு முன்பு கருணாநிதியை இப்படிதான் பார்த்தேன், அது எந்த நோய் எனக்கும் இருந்தது அப்படின்றார். ஆனா அந்த நோய் மட்டும் இல்லைன்னா உங்களுக்கு மறதின்ற ஒரு நோய் இருக்கு, மாத்தி பேசக்கூடிய ஒரு நோய் இருக்கு, சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற மாதிரி எந்த பொய்யை வேண்டுமானாலும் பேசக்கூடிய ஒரு நோய் உங்களிடத்துல இருக்கு. இப்ப நீங்க தேர்தல் அரசியலில் நின்ற பிறகு 2009 காலகட்டங்கள்ல என்ன பேசுனீங்க? 2009 காலகட்டங்கள்ல இந்த திமுகவும் காங்கிரசும் தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து வேரோடு புடுங்கி எறிய வேண்டிய கட்சிகள், காங்கிரஸ் இனப்படுகொலை செய்தது, அதற்கு உடன் நின்றது திமுக. அன்று இந்த உங்களுடைய நிலைப்பாடு. அன்னைக்கு இதை தான் நீங்க பேசுனீங்க, நீங்க பேசுனதான் இன்னைக்கு நாங்க பேசுறோம். பெரியாரை விமர்சிக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளின் பொதுச் செயலாளர் கட்டுரை எழுதினாரா இல்லையா? அது குறித்து நீங்கள் காணொலி போட்டிருக்கீங்களா இல்லையா? சொல்லுங்க. அன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெரியாரை எதிர்த்தது. அன்றைக்கு வன்னியரசு உட்பட பல பேர் பெரியார் எதிர்ப்பு நிலைப்பாட்டை கொண்டிருந்தாங்க. நீங்களும் தேர்தலில் வந்த பிறகு மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு உருவாக்குனீங்களே 2016 காலகட்டங்கள் இல்லையா? மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு உருவாக்கிட்டு அந்த மக்கள் நல கூட்டணியில என்ன பேசுனீங்க? கட்டு விரியனுக்கு பதிலாக கண்ணாடி விரியன் வருகிறது, அந்த கண்ணாடி விரியனை அடித்து துரத்த வேண்டும். யார் அந்த கண்ணாடி விரியன்? கருணாநிதி. கருணாநிதி அவர்களை கட்டு விரியன் என்று விமர்சித்த பெருமை உங்களை தான் சாரும். அன்னைக்கு நீங்க தேர்தல் அரசியல் இல்லையா? இன்னைக்கு திமுக கூட கூட்டணி. நான் வேண்டுமானால் சொல்கிறேன், இந்த காணொலியை நான் இதோடு அப்படியே சேமித்து வைத்துக் கொள்கிறேன். நல்லா பாருங்க. ஒருவேளை நீங்கள் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறி அதிமுகவிற்கோ அல்லது இந்த தாவேகாவிற்கோ நீங்கள் சென்றால் அன்றைக்கு திமுக உங்களுக்கு என்னென்ன அநீதிகள் செய்தது, இப்ப ஸ்டாலின் என்னென்ன அநீதிகள் செய்தார்னு நீங்களே அடுக்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரிந்த ஒரே அரசியல் சந்தர்ப்பவாத அரசியல். அதை மட்டும் தான் நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க. தயவு செய்து சொல்றோம், நீங்க என்ன கரும அரசியலை வேணா பண்ணிட்டு போங்க, கருணாநிதிக்கு வெள்ளை பெயிண்ட் அடிக்கிறத இதோடு நிறுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.